வணக்கம் நண்பர்களே, நான் கவிதா பேசுகிறேன். Neelavanapayanam channel வழியாக உங்கள் அனைவருக்கும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சிங்க. இன்று தமிழ் புத்தாண்டு. உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த குரோதி வருடம் அனைவருக்கும் மிகச் சிறப்பான வருடமாக அமையட்டும். உங்கள் இல்லங்களில் மகிழ்ச்சியும் ஐஸ்வர்யங்களும் எப்போதும் நிறைந்திருக்கட்டும். அதாவது இந்த வருஷம் நம்ம வீட்டில் என்ன விசேஷம் வரும் நம்ம எதிர்பார்க்குறோமோ அது எல்லாமே ரொம்ப சிறப்பாக நிறைவேறட்டும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கட்டும். நல்ல படிப்பில் நல்ல மார்க் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மார்க் அமையட்டுங்க. அதனால எல்லாருக்கும் மிகச் சிறப்பான வருடமாக இந்த குரோதி வருடம் அமைய எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்ங்க.
சித்திரையின் முதல் நாளை எப்படி வரவேற்றேன் அப்படிங்கிறத நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. முக்கனிகளோடையும் மற்ற கனிகளையும் சேர்த்து வச்சு அது மேலே வெத்தலை பாக்கு, பூ, அதோட பணம் காசு வச்சு நம்ம முதல் நாளே வச்சு கண்ணாடியும் கூட வச்சிடணும். இதை வந்து நம்ம முதல் நாள் படுக்க போகும்போது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு வந்து அதை பார்க்கும்போது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லி எப்போவுமே கடைபிடிக்கிறதுங்க. நான் இதை தான் பண்ணினேன். நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு சொல்லுங்கள்.